வணக்கம் நண்பர்களே, BODHIDHARMA TV YouTube சேனலில் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தற்போது சேலம் மாவட்டம் சங்ககிரி வட்டம் வைகுந்தம் அருகே உள்ள நமது செல்லியம்மன் கோவில் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். கோயில் சிற்பம், அழகான சிற்பக்கலை உள்ளது. அருகில் அமைந்துள்ள செல்லியம்மன் ஏரி தான் தற்போது பார்க்குறோம். உள்ள பார்த்திங்கன்னா வைகுந்தம் ஏரி தண்ணீர் இன்னமும் இருக்கிறது. 6 மாதத்திற்கு முன் மழை பெய்த நீர் இன்றளவு தண்ணீர் வைகுந்தம் ஏரியில் வருகிறது. இந்த வைகுந்தம் ஏரி அணையில் நீர் நிரம்பினால் சுற்று வட்டாரில் உள்ள 10க்கும் மேற்பட்ட கிராமங்கள் இந்த விவசாய நிலத்திற்கு மேம்படும். குடிநீர் ஆதாரமாக உள்ளது. மேலும் போர்வெல் அனைத்திலும் நீர்மட்டம் உயரும். தற்போது மேட்டூர் உபரிநீர் அணையிலிருந்து சேலம் மாவட்டத்தில் உள்ள சங்ககிரி தொகுதியில் நீரேற்றும் திட்டம் தற்போது நிறைவேற்றி அனைத்து ஏரிகளும் நிரப்பிக் கொண்டிருக்கிறது. ஆனால் வைகுந்தம் ஏரிக்கு தண்ணீர் இன்னும் வரவில்லை. மேட்டூர் உபரிநீர் நீரேற்றும் திட்டத்தில் வைகுந்தம் ஏரி உள்ளது. ஆனால் இன்னும் இந்த ஏரிக்கு நீர் வரவில்லை. விரைவாக நமது வைகுந்தம் ஏரிக்கு மேட்டூர் உபரிநீர் நீர் திட்டத்தின் கீழ் வைகுந்தம் ஏரிக்கு நீர் நிரப்ப வேண்டும். இந்நீர் நிரப்பினால் கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட கிராமங்கள் குடிநீர் மற்றும் ஆழ்துளை கிணறுகள் உயரும். ஆகையால் அரசாங்கம் விரைவாக நடவடிக்கை எடுத்து மேட்டூர் உபரிநீர் வாய்க்கால் தூர்வாரி விரைவாக சேலம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஏரிகளுக்கும் நீர் நிரப்ப வேண்டும். அன்பான வேண்டுகோள். இதுதான் வைகுந்தம் ஏரி தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம்.
உள்ளே பார்த்திங்கன்னா முனியப்பன் கோயில் உள்ளது. இது கோயில் சுற்றியும் பார்த்திங்கன்னா அதிகமாக ஏரி சுற்றியும் முனியப்பன் கோயில் தான் அதிகமாக இருக்கும். தற்போதைய வைகுந்தம் ஏரியினுடைய நீர் மட்டம் உள்ளது. இது மழைநீர் வந்து ஒர்க்கா மலையிலிருந்து வருகின்ற நீரின் ஆதாரமாக வைகுந்தம் ஏரி உள்ளது. மேட்டூர் உபரிநீர் நீர் திட்டத்தின் மூலம் வைகுந்தம் ஏரிக்கு வந்தால் இதன் மூலம் 10க்கும் மேற்பட்ட ஏரிகளுக்கு நீர் நிரப்பப்படும். விவசாயிகளினுடைய வாழ்க்கை மேலும் உயரும். குடிநீர் பஞ்சம் சேலம் மாவட்டம் வைகுந்தம் பகுதிக்கு வராது. ஆகையால் அரசாங்கம் விரைவாக நடவடிக்கை எடுத்து வைகுந்தம் ஏரிக்கு நீர் நிரப்ப வேண்டும். அன்புடன் உங்கள் போதிதர்மா டிவியின் யூடியூப் சேனல் சார்பாக அன்பு வேண்டுகோள் விடுக்கிறேன். நன்றி, வணக்கம்.